தன் வீட்டு வாசலில் நின்று கொண்டு தன் வீதியில் உள்ள மக்கள் அனைவரும் புது ஆடைகள் அணிந்து பட்டாசு வெடிப்பதை பார்த்து ரசித்து கொண்டிருந்தான் ஜீவா. தன் அம்மா வருவதை பார்த்து ஓடிப்போய் கட்டிப்பிடித்து கொண்டான். அவன் அம்மா பெயர் லதா. என்னை மன்னித்துவிடு ஜீவா, வேலை முடிய கொஞ்சம் தாமதமாகிவிட்டது என தன் அம்மா கூற, பரவாயில்லை அம்மா என கூறினான். வா ஜீவா, உனக்கு புது ஆடை பட்டாசு வாங்கி வந்துள்ளேன் என சொல்வதை கேட்டு சந்தோஷத்தில் குதித்தான். புது ஆடை அணிந்து பட்டாசு வெடித்துவிட்டு சாப்பிட உட்கார்ந்தான் ஜீவா. தன் அம்மா பழைய சேலையை அணிந்திருப்பதை பார்த்து, ஏனம்மா நீ புது துணி போடவில்லையா என கேட்க, பரவாயில்லைடா செல்லம், நான் வாங்கிய சம்பளத்தில் உனக்கு புது ஆடை பட்டாசு கொஞ்சம் கறி வாங்கத்தான் முடிந்தது. இப்போ இல்லை என்றால் என்ன ஜீவா, அம்மா பொங்கலுக்கு எடுத்துக்கொள்கிறேன். உன் சந்தோஷம்தான் எனக்கு முக்கியம், நீ சாப்பிடு ஜீவா என்று கூறிவிட்டு உள்ளே சென்று விட்டாள் அம்மா. ஜீவாவிற்கு வயது 15. இப்போது வரை தன் அம்மா பட்ட கஷ்டங்கள் அனைத்தையும் நினைத்து கொண்டிருந்தான். வீட்டு வேலைக்கு செல்வது மட்டுமல்லாமல் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் பூ கட்டுவது, அக்கம்பக்கம் வீட்டினருக்கு ஜாக்கெட் சேலை தைத்து கொடுப்பது என நம்மை படிக்க வைக்க நம்ம அம்மா எவ்வளவு கஷ்டப்படுகிறார்கள் என நினைத்து கண் கலங்கினான். அன்று அவன் அம்மாவுடன் பள்ளிக்கு சென்று கொண்டிருந்தான் ஜீவா. லதா என்று யாரோ கூப்பிட திரும்பி பார்த்தாள். சொல்லுங்க அக்கா என கேட்க, எனக்கு தெரிந்தவர்களுக்கு வீட்டு வேலை செய்ய ஆள் வேண்டும், உன்னால் வர முடியுமா என கேட்க, வருகிறேன் என்றாள் லதா. அன்று முதல் இரவு 9 மணிக்கு தான் வீட்டுக்கு வருவாள். ஒரு நாள் லதாவை பார்க்க அவள் வேலை செய்யும் வீட்டிற்கு சென்றான் ஜீவா. அப்போது அந்த வீட்டு முதலாளி, ஏ லதா இங்கே வா, ஒரு வேலை செய்ய எவ்வளவு நேரம்? கிழிந்த சேலையை கட்டி வேலைக்கு வரும்போதே நான் உன்னை வேலைக்கு வேண்டாம் என்றேன். பக்கத்து வீட்டு அக்கா சொன்னதால் தான் உன்னை வேலைக்கு சேர்த்தேன். உன்னை பார்த்தாலே எனக்கு பிடிக்கவில்லை என்று திட்ட, அதை கேட்ட ஜீவா மனது மிகவும் வருந்தியது. தன் அம்மாவை பார்க்காமலே வீட்டுக்கு வந்தான். வரும் வழியில் ஒரு கடன்காரன், டேய் தம்பி, உன் அம்மா எங்கே? கடனை எப்பத்தான் கட்டி முடிப்பாள் என கேட்டு அவள் அம்மாவை திட்டியதும் இவன் மனது மிகவும் பாதிக்கப்பட்டது. அன்று வீட்டிற்கு தாமதமாக வந்தான் ஜீவா. தன் அம்மா தினமும் இரவு 9 மணிக்குத்தான் வீட்டுக்கு வருவாள். அதற்குள் நாம் வீட்டு பாடத்தை முடித்து விடலாம் என தனது பாடங்களை செய்து கொண்டிருந்தான் ஜீவா. தினமும் தாமதமாக வீட்டிற்கு வருவது லதாவிற்கு தெரியாது. ஒரு மாதம் இப்படியே கடந்தது. அம்மாவிற்கு புது ஆடைகள், வீட்டிற்கு கொஞ்சம் சாமான்கள் வாங்கி வந்தான் ஜீவா. உனக்கு இதெல்லாம் வாங்க பணம் ஏது என லதா கேட்க, அம்மா, என் பள்ளியில் விளையாட்டுப் போட்டி வைத்தார்கள். அதில் நான் முதலிடம் வந்தேன். அதற்கு பணம் கொடுத்தார்கள். அதை வைத்துத்தான் இதையெல்லாம் வாங்கி வந்தேன் என கூறினான். இதையெல்லாம் வாங்கினேன் என அவன் கூறுவதை கேட்டு சந்தோஷப்பட்டாலும், இல்லை ஜீவா, உன் கையில் பணம் கிடைத்தால் அதை நீ அம்மாவிடம்தான் தர வேண்டும். நீயாக இப்படி செலவு செய்வது தவறு ஜீவா என கூறினான். சரி அம்மா, இனிமேல் இப்படி செய்ய மாட்டேன் என பதில் கூறினான் ஜீவா. இவன் கால்பந்து நன்றாக விளையாடுவான். அன்று அவன் வெற்றி பெற்று அதில் சேலை வாங்கியதை நினைத்து ஆனந்தம் அடைந்தாள். சில நாட்களுக்கு பிறகு நிறைய பணம் கொண்டு வந்தான் ஜீவா. ஏது உனக்கு இவ்வளவு பணம் என அம்மா கேட்க, பக்கத்து ஊரில் விளையாட்டுப் போட்டியில் கலந்து வெற்றி பெற்றேன். அதில் முதலிடம் 5000 பரிசு தொகை என கூறினான். இப்படியே ஜீவா அடிக்கடி பணம் கொண்டு வந்ததால் லதாவின் வறுமை நீங்கியது. அன்று லதாவிற்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் அவள் வேலைக்கு போக முடியவில்லை. காலை 9 மணிக்கு யாரோ வீட்டு கதவை தட்ட கதவை திறந்தாள். அங்கு காவல்துறையினர் நிற்க அதிர்ச்சியானாள் லதா. இது ஜீவா வீடா என்று அவர்கள் கேட்க, ஆமாம் ஐயா, அவன் என் மகன்தான், பள்ளிக்கு சென்றிருக்கிறான் என பதிலளித்தாள். உங்கள் வீட்டை சோதனை போட வேண்டும் என காவல்துறையினர் சொல்வதை கேட்டு பயந்து போனாள். ஐயா, என் வீட்டில் என்ன இருக்கப் போகிறது, இங்கு ஏன் சோதனை போட வேண்டும் என கேட்க அவர்கள் பதில் ஏதும் கூறாமல் உள்ளே சென்றனர். அங்கு பின்புறம் கழிவறை பக்கத்தில் ஒரு பையில் போதைப் பொருட்கள் இருந்தன. அதை பார்த்ததும் தலையே சுற்றிவிட்டது லதாவிற்கு. தன் மகன் போதைப் பொருட்கள் விற்பவர்களிடம் வேலை செய்வதாகவும் அவர்கள் கூறுவதை கேட்டு பேரதிர்ச்சியில் ஆனாள். இவன் கொடுத்த பணமெல்லாம் இப்படி வந்ததுதானா என நினைத்து வருந்தினாள். நாம் படும் கஷ்டத்தை பார்த்து நம் மகன் இப்படி ஒரு செயல் செய்துவிட்டான் என நினைத்து வருந்தினான். ஐயா, நான் தான் இதை விற்பனை செய்கிறேன், என் மகன் இல்லை, நீங்கள் என்னை கைது செய்யுங்கள், அவனுக்கு இதை பற்றி எதுவும் தெரியாது என கூறினாள். லதாவை கைது செய்தனர். பள்ளி விட்டு வீட்டிற்கு வந்தான் ஜீவா. தன் அம்மாவை பற்றி அறிந்து காவல் நிலையம் சென்றான். அம்மா, நீங்கள் ஏன் இப்படி செய்தீர்கள்? நான் செய்த தவறுக்கு நீங்கள் ஏன் தண்டனை அனுபவிக்க வேண்டும் என கேட்க, என்னை மன்னித்து விடுங்கள் அம்மா, உங்கள் குடும்ப பாரத்தை குறைக்கதான் நான் இப்படி வேலைக்கு சென்றேன். வேறு வேலை கிடைக்கவில்லை, அதனால் தான் இந்த வேலைக்கு சென்றேன் என்றான். இதை கேட்ட லதா, நீ தவறு செய்யவில்லை, நம் வறுமைதான் உன்னை தவறு செய்ய தூண்டியது. வறுமையில் கூட கௌரவமாக வாழலாம். நம் கௌரவம் நம் உடையில் இல்லை, நாம் வாழும் ஒழுக்கமான வாழ்க்கை முறையில்தான் இருக்கிறது. வறுமை தவறில்லை, வறுமையில் தவறான வழியில் செல்வதுதான் தவறு. வறுமையை போராடிதான் ஜெயிக்க வேண்டும். அதற்கு நேர்வழியில் உழைத்து சம்பாதிக்க நிறைய வழிகள் இருக்கு. பணமும் ஆடம்பரமும் கௌரவம் இல்லை. நீ நல்ல வழியில் உழைத்து வேலை செய், உன் வாழ்க்கை நல்லா இருக்கும் என்றாள். என்னை மன்னித்து விடுங்கள் அம்மா என அழுதான் ஜீவா. நன்னடத்தை காரணமாக லதாவை சில நாட்களிலே விடுதலை செய்துவிட்டனர். ஜீவாவை தனியாக விட்டதுதான் தவறு என்றும் இனிமேல் 9 மணி வரை வேலை செய்யக்கூடாது என்றும் முடிவு செய்தாள் லதா.
ஜீவாவும் லதாவும் இங்கு இருக்க பிடிக்காமல் பக்கத்து ஊருக்கு சென்று விட்டனர். அன்று முதல் மாலை 5 மணி வரை மட்டுமே வேலை செய்வாள். நம் பிள்ளைகளின் எதிர்காலம் நன்றாக இருக்க வேண்டுமெனில் நிகழ்காலத்தில் அவர்களின் நடவடிக்கையை முழுவதுமாக கவனிக்க வேண்டியது நம் கடமை. நம் வறுமை நம் பிள்ளைகளின் மனதை எந்த அளவும் பாதித்துவிடக்கூடாது.